அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2/1/2025 மார்கழி மாதத்தின் 18ஆம் நாள் வியாழக்கிழமை அதிகாலை 1:31 வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரம், பின்பு திருவோண நட்சத்திரம். இந்த நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் நடக்க மிகவும் எளிமையான ஒரு சூட்சும மந்திர பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவ வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் சொல்ல வேண்டிய வாராகி தேவி மந்திரமும் சக்தி வாய்ந்த ஹயக்ரீவர் மூல மந்திரத்தையும் இன்றைய பதிவில் பார்க்கலாம். ஹயக்ரீவர் மந்திரம்: ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரசோதயாத். ஓம் நவக்கிரக நாயகியே நமக. வாராகி தேவிக்கு இந்த ஒருவரி மந்திரத்தையும் ஹயக்ரீவரை நினச்சி மேலே ஹயக்ரீவரோட மூல மந்திரம் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த மந்திரத்தையும் இன்றைய நாளில் நீங்கள் நேரம் கிடைக்கும் போது குறைந்தபட்சம் 48 முறை சொல்லுங்கள். ஹயக்ரீவர் வழிபாட்டால், ஹயக்ரீவர் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான இந்த நாளில் ஹயக்ரீவரோட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய நினைவாற்றல் நிச்சயமாக அதிகரிக்கும். அவங்க கல்வி பேச்சாற்றலில் சிறந்து விளங்குவாங்க. வாராகி தேவியின் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்கிறதுனால எதிரி தொல்லை என்பது நீங்கும், நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகிற பஞ்சமி திதியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால், யாகவேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த whatsapp எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.